அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மூன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை மாதத்தின் பதினெட்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இந்த நாளில் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். மனிதர்களுடைய மனதிற்குள் ஒரு சில விஷயங்கள்லாம் ரொம்ப ஆழமாக பதியும். போன வருஷம் அவங்கக்கிட்ட சண்டை போட்டோம், போன வருஷம் அவங்களுக்கும் நமக்கும் பெரிய ஒரு பிரச்சனை வந்துச்சு, அதுலேருந்து நாம் பேசாமல் இருக்கிறோம், போன வருஷம் இந்த பொருளை நான் தொலைச்சிட்டேன், போன மாதம் நான் இந்த இடத்துல வந்து கீழே விழுந்துட்டேன், போன மாதம் எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, போன மாதம் எங்கள் வீட்டுக்கும் பக்கத்து வீட்டுக்கும் சண்டை, ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட, போன மாதம் கரண்ட் பில் ஒரு சரியான நேரத்தில் நான் கட்டலை, போன மாதம் எனக்கு இது மாதிரி, அதாவது நமக்கு நடந்த கெட்ட விஷயங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக எப்போ தெரியுமா ஞாபகம் வரும்? தூங்குறதுக்கு முன்னாடி நமக்கு ஞாபகம் வந்துடும். நல்ல விஷயங்கள்லாம் ஞாபகம் வருதோ இல்லையோ, முதல் நாள் வரைக்கும் நமக்கு நடந்த கெட்ட விஷயங்கள் எல்லாமே படுத்த உடனே என்ன ஆகும்னா நம்ம மனசை அப்படியே தூங்க விடாம தட்டி எழுப்பி குழப்ப ஆரம்பிக்கும். நம்மளை நமக்கு நாமே குழம்புவோம். நமக்கு அப்படி நடந்துச்சு, இப்படி நடந்துச்சு, நம்ம இதை சரி பண்ணலையே, அதை சரி பண்ணலையே, இதனால வேற ஏதாவது பிரச்சனை வருமா, இதனால இப்படி ஒரு பிரச்சனை வருமா, எப்படி தீர்க்கிறது, அடுத்தது இதோட கண்டினியூவா வேற ஏதாவது ஒரு ப்ராப்ளம் நமக்கு வருமானு சொல்லி நம்ம சிந்திக்க ஆரம்பிச்சு என்ன ஆகும்னா நம்மளுடைய மன நிம்மதியும் போயிடும், அதை மாதிரி தூக்கமும் போயிடும். அப்போ மறுநாள் விடிஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்கும்? எல்லாமே பிரச்சனையாக தான் இருக்கும். ஏன்னா முத நாள் சரியான தூக்கம் இல்லை அப்படின்னா நம்ம உடம்பு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றல் நிறைந்து நிற்கும். அது என்ன ஆகும், மறுநாள் வந்து நம்மளை எந்த வேலையுமே செய்ய விடாமல், நம்மளை சுற்றி எந்த நல்ல வைபுமே வர விடாமல் தடுத்து நம்மளை எந்த வேலையுமே செய்ய விடாது. நம்ம தொட்ட காரியத்துலலாம் என்ன ஆகும், தோல்வி நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதுவே தான் ஒரு சில மனிதர்களுடைய வாழ்க்கையில ஒரு சிலர் சொல்லுவாங்க பாருங்க, எனக்கு எப்பவுமே கெட்டது தாங்க நடக்கும். அவங்களெல்லாம் உட்கார வச்சு நீங்க பேசி பார்த்தாலோ, அல்லது உங்களுக்கு கெட்டது நடந்த முதல் நாள் என்ன நடந்துச்சு நீங்க யோசிச்சு பார்த்தாலோ இதுதான் நடந்திருக்கும். தூங்குறதுக்கு முன்னாடி நமக்கு நடந்த பிரச்சனைகள், எங்க அம்மா என்ன இப்படி சொல்லிட்டாங்க, எங்க அத்தை என்ன இப்படி பேசிட்டாங்க, இதை மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளை வந்து என்ன ஆகும்னா நம்மளுடைய நல்ல ஆற்றல்களை அழித்திடும். இப்ப அப்படி ஒரு விஷயம் உங்களுக்குள் தோன்றாமல் இருப்பதற்கும் உங்களிடம் நேர்மறை ஆற்றல் பெருகுவதற்கும் செவ்வாய்க்கிழமை நாள்ல நீங்க செய்ய வேண்டிய ஒரு சூட்சமம் தான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை அது மாதிரி எனக்கு தூக்கமே இல்லைங்க, மன நிம்மதியே இல்லைங்க அப்படிங்கிறவங்க தினம்தோறுமே செய்யலாம், தவறு கிடையாது. செவ்வாய்க்கிழமையில மட்டும்தான் செய்யணும்னு கிடையாது. தினம்தோறுமே தூங்குறதுக்கு முன்னாடி நீங்க செய்யலாம். உங்களுடைய இடது கையில இடது கையில உள்ளங்கை முடிகிற இடம் இருக்கு பாருங்க, அந்த இடத்துல இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை எழுதணும். அதாவது eight three six five one seven seven eight, eight three six five one seven seven eight.
இந்த நம்பரை மட்டும் எழுதிக்கோங்க. கருப்பு நிற பேனா, சிகப்பு நிற பேனா, ப்ளூ கலர், பச்சை கலர் என்னன்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த வார்த்தையோட அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எண்கள் அவருடைய மகிமை என்ன, அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, remove emotional blockage healing code அப்படின்னு சொல்கிறாங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய கெட்ட ஆற்றல்களை வெளியேற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூட்சமாக இந்த நம்பரில் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மனதார உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிட்டு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய இடது கையில், இப்போ நான் எந்த இடத்துல எழுதணுங்கிறத இந்த பதிவோட முடிவில் வந்து நான் உங்களுக்கு இடது கையில் எந்த இடத்துலன்னு உங்களுக்கு டவுட் வரலாம் இல்லையா, அதனால் அந்த இடத்த மென்ஷன் பண்ணி நான் உங்களுக்கு ஒரு பிக்சர் காமிச்சிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. அந்த இடத்துல நீங்கள் எழுதுனா போதுங்க. மிக மிக எளிமையான சூட்சமம் தான். மறுநாள் எழுந்துச்சி எப்பவும் போல் ரொட்டீனாக நீங்கள் உங்கள் வேலையை செய்யலாம். இந்த நம்பரை தினம்தோறுமே எழுதலாம். இப்போ நான் சொன்ன விஷயத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வருகிற பஞ்சமி ஸ்ரீ பஞ்சமி, ஸ்ரீ பஞ்சமியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தீர்க்க முடியாத பிரச்சனை அப்படின்னு எதுவுமே கிடையாது. நம்பிக்கையோடு பரிகாரங்கள் செய்யுங்க. நிச்சயமாக வாராகி தேவியின் அருளால நல்லதே நடக்கும்.